வெகு ஆனந்தமாக, வெகு வெகு ஆனந்தமாக அகத்தினுள்ளே அகத்தியனை வைத்து, புறத்தினுள்ளே சிவபெருமானையும் வைத்து, அகத்தையும் புறத்தையும் ஒன்றுற இணைத்து அனைத்து பரிமாணங்களிலுள்ளும் என்னை அழைத்து சென்று காட்டிய எனது குரு அகத்தியனை வணங்கி இன்று காலை அபிஷேக நிகழ்வுகளை மட்டுமின்றி சிவராத்திரி பூஜை நிகழ்வுகளையும் எம் திருக்கரங்களால் செய்ய அனுமதித்த வாலை சித்தரையும் அவரின் குருவும் எனது ஆஸ்தான குருவுமான அகத்திய பெருமானின் திருப்பாதங்களை மற்றொரு முறை பற்றி வந்தமர்ந்தேன் விஸ்வாமித்திரன். சிவராத்திரி பூஜை நிகழ்வுகள் என்பது ஏதோ இன்று தொடங்கிய நிகழ்வுகள் அல்ல. இது தொடங்கி பத்து தினங்களுக்கு மேல் சீர்பட திறம்பட நடந்தேறிக் கொண்டிருக்கிறது. இன்று வந்து அமர்ந்து ஏகாதசி நன்னாளிலே பரந்தாமனின் பரிபூரண அருட்கடாட்சங்களும் அருட்கீற்றுகளும் அனைவரின் மனதில் மட்டுமின்றி அவரவர் இல்லத்திலே செல்வமாக சென்று தங்கிய உடனேயும் பரந்தாமனும் இங்கே தங்கி சிவராத்திரி பூஜைகளை நிகழ்த்துவார், நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். தனது பரிமாண நிலைகளிலிருந்து மாறுபட்டு பரந்தாமனே இங்கு உங்கள் நினைவிலே உங்கள் நடுவிலே உங்களிலே அறியாத ஒரு மானுடராகவே சுழன்று வருகிறார் என்பதையும் விஸ்வாமித்திரன் சூட்சமத்தின் சூட்சமமாக உணர்த்தி, அதனால் இன்றிலிருந்து சிவராத்திரி பூஜை வரை உங்கள் அருகிலே உள்ள எவரையும் தகாத வார்த்தைகள் இட்டு எவரையும் அழைக்க வேண்டாம், எவரையும் எதுவும் கூற வேண்டாம் என்பதையும் உணர்த்தி, வந்திருப்பவன் பரந்தாமன் என்பதை மனதிலே நிறுத்தி அவரவர் பணிகளை மேற்கொள்ளுங்கள். அது மட்டும் அல்ல, சக்தி தேவியும் அவரது சக்தி படைகளும் நேற்று வந்து இங்குள்ள சிவராத்திரி பூஜை நிகழ்வுகளை மேற்பார்வையிட்டு நடந்தேறி சிறந்தேறி விளங்கிட அனைத்து அனைத்து விதமான வெகு வெகு கடினமான பணிகளையும் தன் சக்தியினால் வே வெகு விரைவாக முடிக்க அனைத்து ஆயத்த பணிகளையும் செய்து கொண்டிருக்கிறார். அதனால் அவரவர்கள் வந்து அமர்ந்து தன்னிலை மறந்து அமர்ந்திருக்கக்கூடிய அத்தருணத்திலே சக்தி தேவி மட்டுமின்றி அனைத்து தேவாதி தேவர்களும் உங்கள் கண்ணிலே தென்படுவார்கள். உங்கள் கண்களிலே ததும்பும் நீர் ஆனது ஆனந்த கண்ணீராக மட்டுமின்றி அவர்களின் அபிடேக நிகழ்வுகளை நடத்தும் ஆன்ம கண்ணீராகவே மாறும் என்பதையும் மற்றொரு முறை விஸ்வாமித்திரன் இங்கு உணர்த்தி அமர்கிறேன். இன்று நடந்தேறி சிறந்தேறி கொண்டிருக்கும் இப்பூஜா பூஜா பூஜைகளின் பலன்களும் பூஜா பலன்களும் அவரவர்கள் இல்லத்திலே இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய கொடிமர கொடிமரத்தின் மூலமாக அனைவருக்கும் பகிர்ந்தளிக்கப்பட்டு இன்று நீங்கள் கண்ட காட்சிகள் அனைத்தும் உண்மைத்தன்மை உடையதே என்பதையும் மற்றொரு முறை விஸ்வாமித்திரன் உணர்த்தி அவரவர்கள் அவரவர்கள் நெஞ்சில் கண்ட காட்சிகளையெல்லாம் சிவசபை ஆசானிடம் வினவி அதன் விளக்கத்தை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்பதையும் ஆனந்தமாக உள்ள மகிழ்வோடு அனைவருக்கும் ஆசியாக அளித்து நீங்கள் கண்ட காட்சிகள் அனைத்தும் உமக்கே ஆசியாக வந்து சேரும் என்பதையும் ஊர்ஜிதப்படுத்தி அமர்கிறேன்.
அது மட்டும் இல்லாமல் சிவராத்திரி பூஜை நிகழ்வுகள் என்பது வருடா வருடம் நடந்து நடந்திருந்த பொழுதும் இன்று இதன் பிறகு நடக்கவிருக்கும் வாசி திருநாள் முன்பு அமையக்கூடிய சிவராத்திரி பூஜை நிகழ்வு என்பது பன்னிரண்டு ஆண்டுக்கு ஒரு முறையே இதை போன்ற அனைவரும் வந்த இடத்திலேயே அருகாமையிலே அமைதியாக அமர்ந்திருந்த பொழுதும் சிவசித்தனை நினைந்திருந்த பொழுதும் அனைத்து தேவாதி தேவர்களையும் காண முடியும். அனைத்து தேவாதி தேவர்கள் என்றால் முதல் தேவன் முதல் முப்பெரும் தேவர்கள் வரையும், அடிமட்ட தொண்டன் முதல் மேலுள்ள இந்திரன் வரையும், சக்தி நிலைகளில் உள்ள எல்லை காக்கும் தெய்வங்கள் முதல் பராசக்தி முதலும் முப்பெரும் தேவியர்களையும் தன் கண்களால் காணும் நிலையை அவரவர் பெறுவீர்கள். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம், உங்கள் மனதிலே உள்ள அனைத்து துயரங்களையும் துடைத்து எறிந்துவிட்டு இவை அனைத்தும் சிவசபை செய்கிறது, அனைத்தும் நன்மையாகவே செய்து முடிக்கும் என்ற நிலையிலே ஊர்ஜிதப்படுத்தி சிவசித்தனை நினைத்து அமர்ந்திருந்தாலே பொழுதும் நித்தமும் உங்கள் நித்த பொழுதும் உங்கள் நினைவிலேயும் உங்கள் கண்களிலேயும் சிவசபை ஆசான் மட்டும் அல்லாது சிவசபை ஆசானின் வடிவிலே அவர் முகத்திலே பார்த்தீர்கள் என்றால் சிவபெருமானையும் பரந்தாமனையுமே காண்பீர்கள் என்பதையும் ஊர்ஜிதப்படுத்தி அமர்கிறேன். அதனால் இச்சிவராத்திரி பூஜையான நிகழ்வுகளை அனைவரும் கலந்து கொண்டு இப்பூஜை பரிமாணங்களின் நிகழ்வுகள் நிகழ்ச்சிகள் நடந்தேறி சிறந்தேறி அவர் அவர்களுக்கு அனுப்பப்பட வேண்டிய பொக்கிஷங்களாக விளங்கக்கூடிய ஆசிகள் அனைத்தும் இவ்வளவு வீரியத்துடனும் இவ்வளவு இவ்வளவு பொக்கிஷங்களை தாங்கிய ஆசியாகவும் அமையவிருப்பது இன்னும் பன்னிரண்டு ஆண்டுக்கு ஒரு முறையே நிகழும் என்பதையும் மறுபடியும் உணர்த்துகிறேன். அதனால் இச்சிவராத்திரி பூஜையிலே அவரவர்கள் கலந்து கொண்டு சிறந்தேற வேண்டும் என்பது இச்சிவசபையின் அனைத்து ஒட்டுமொத்த அனைத்து பரிணாம பணிகளையும் அகத்தீசரின் திருமொழிகளால் நான் பெற்ற ஆசியால் அவரின் மேற்பார்வையால் செய்து கொண்டிருக்கும் விஸ்வாமித்திரனின் ஆசியாகவும் ஆசையாகவும் அனைவரும் வந்திருந்து இவைகளை பெற வேண்டும், அனைவரும் வாருங்கள் என்பதையும் என் மனதில் இருந்து உரைத்து எவரவருக்கு உள்ளத்திலேயும் உள்ளுணர்வாக இருக்கக்கூடும் சிந்தையிலும் சந்தேகம் இருந்தாலும் அவை அனைற்றையும் அகற்றிவிட்டு இங்கு இந்த சிவராத்திரி பூஜையிலே கலந்து கொள்ளுங்கள். நீங்கள் சென் நீங்கள் இல்லத்திற்கு செல்லும் அத்தருவாயிலே உங்கள் சந்தேகங்கள் அனைத்துமே அகற்றப்பெற்று உங்களின் சந்தேகமற்ற நிலையிலே அவரவர்கள் காணும் பரிணாம நிலைகள் பிரபஞ்சத்தையும் மீறி எல்லை தாண்டி நிற்கும் சூரிய குடும்பத்தையும் தாண்டி வேறொரு பிரபஞ்சத்தையே உங்களுக்கு காட்டும். அப்பிரபஞ்சமானது நீல நீல நிறத்திலே உங்களுக்கு கண்ணிலே படும். சிகப்பு நிறத்திலே படுவது நமது பிரபஞ்சமாகவும், நீல நிறத்திலே காண்பது நமது அருகாமையிலே உள்ள அடுத்த பிரபஞ்சமாகவும் உங்களுக்கு தென்படும் என்பதையும், அடுத்த பிரபஞ்சத்தை காண வேண்டும் என்பவர்களுக்கு சொல்லப்படுவது என்னவென்றால், எவ்வளவு கோடி பிரபஞ்சங்கள் உள்ளதோ அவ்வளவு கோடி பிரபஞ்சத்துக்கும் உள்ள ஒரே சித்த சபை சிவசபை. நாளைக்குரிய தினங்களுக்கான வேலைகளை பரிமாணங்களுடன் என்னென்ன செய்ய வேண்டும் என்ற நிலையிலே அனைத்தையும் அனைத்தையும் பரிணாமித்து சிவசபையை சிவசபையிலே சிவன் வந்து அமர்ந்து நிகழ்த்தக்கூடிய ஒரே சபை நம் சபை என்பதையும் இந்த தருணத்திலே மிகவும் மகிழ்வோடு இதனை பெற்றுத்தந்த சிவசபை ஆசானுக்கு நன்றிகள் தெரிவித்து, சிவசபை ஆசானை செதுக்கி உருவாக்கி அனைத்தையும் பெற்று தந்திட்ட அகத்திய பெருமானுக்கும் நன்றிகள் தெரிவித்து, சிவனையே இங்கு வந்து அமர வைத்த அகத்தீசர் திருவ திருவடிகளை பணிந்து, அகத்தியனின் அருளால் அகமகிழ்ந்து, அகத்தியரின் அருளால் அகத்திலே உள்ள தீயவைகளை அகற்றி அகத்தினுள்ளே அகத்தியத்தை அமர வைத்து சிந்தை தெளிவடைந்து சித்தத்தினுள்ளே சிவனை பார்த்து அனைவரும் பிரபஞ்ச சக்திகளையும் தன்னுள்ளே இறக்கி சென்று அங்கங்குள்ள பிரச்சனைகளை தன்னுள் அடங்கா பிரச்சனைகளையும் அவை அனைற்றையும் நீக்கப் பெற்று அனைத்து நன்மைகளையும் செய்து அனைவருக்கும் நன்மைகள் பயின்று பகின்று பகிர்ந்து அளித்து அனைவரும் இன்புற்று வாழ வேண்டும் என்ற நிலையிலே இவ்வாசியை அனைவருக்கும் அளிக்கிறேன். அது மட்டுமில்லாமல் இச்சிவராத்திரி பூஜை என்பது இப்பொழுது விறுவிறுப்பான கோணங்களை பெற்றிருப்பதால், விறுவிறுப்பு என்பது சிவராத்திரி பூஜைகளின் நிகழ்வுகள் நடந்தேறி சிறந்தேறி கொண்டிருக்கும் தருவாயிலே இன்னும் நிகழ்த்தப் பெற வேண்டிய காரியங்களே இன்னும் தலைக்கு மேல் அனைவருக்கும் உள்ளது. அப்படி இருப்பினும் அகத்திய பெருமானும் அகத் அகத்திய பெருமானும் இன்று நீங்கள் காணும் பரந்தாமனும் வந்து அமர்ந்து அனைவருக்கும் ஆசி அளித்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், அவரவர் நிலையிலிருந்து அவரவர்கள் பணிகளை ஒதுக்கிவிட்டு சிவசபைக்கு வரும் சித்தர்களும் சீடர்களும் முக்கியம். அவர்களின் கலியுக மாற்ற நிலைகளுக்கு நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் மிகு நிரம்ப உள்ளது என்பதை உணர்ந்து அவர்கள் உங்களுக்காகவே வந்து அமர்ந்திருக்கிறார்கள் என்பதையும் உங்களுக்கு ஒரு முறை ஊர்ஜிதப்படுத்தி, வந்தவர்கள் அனைவரும் அன்னம் உண்ணாமல் செல்ல வேண்டாம், அன்னம் உண்டு இளைப்பாரியே செல்ல வேண்டும். இன்று மட்டுமல்ல, ஏகாதசி திதிக்கு வந்தவர்கள் மட்டுமல்லாமல் சிவராத்திரி பூஜைக்கு வந்தவர்களும் அன்னம் அன்னம் பகிர்ந்து அன்னம் அளித்து அன்னம் உண்டு அனைத்து நல்லவைகளையும் அன்ன ரூபத்திலே அன்னபூரணியாக இல்லத்திலே என்றும் குறையா செல்வமாக பெற்று செல்ல வேண்டும் என்பதையும் மற்றொரு முறை அனைவருக்கும் ஊர்ஜிதப்படுத்தி, நீங்கள் சிவசபையிலே வந்து அமர்ந்த இத்தருணம் மட்டுமல்லாமல் சிவராத்திரி முதல் நீங்கள் வந்து அமர்ந்த தருணம் என்னவென்றால், அருணகிரிநாதர் தன் பாடலிலே கூறியதைப் போல் இருமலும் ரோக முயலகன் வாத முய முதலகன் ஆசி இடமேனி என்ற அருணகிரிநாதரின் அப்பாடல் கேட்பாற்போல் உங்கள் உடம்பிலே உள்ள அனைத்து காரியங்களும் அனைத்து நோய்வாய்ப்பட்டிருக்கும் அனைத்து விஷயங்களும் சூட்சமமாக களையப்பெற்று நீங்கள் அனைவரும் அனைவரும் முழுமதியைப் போல் மிக சிறந்து விளங்குவீர்கள் என்று உங்களுக்கெல்லாம் உணர்த்தி அனைத்தையும் அனைவருக்கும் நல்லாசிகள் பகிர்ந்து அமர்கிறேன் விஸ்வாமித்திரன். சபை ஆசானே, உங்களுக்கு நான் தெரிவிக்க வேண்டியது என்னவென்றால், சிவராத்திரி பூஜைகள் மேலோங்கி நடந்து கொண்டு சிறந்தேறிக் கொண்டிருப்பதால் நான் தெரிவிப்பது என்னவென்றால், நான் சிவராத்திரி பூஜைகளை அனைத்து பூஜை வேலைகளையும் அகத்திய பெருமான் என்னுடன் சேர்ந்து பார்க்கும் அத்தருவாயிலே அவருக்கு செய்ய வேண்டிய நிகழ்வுகள் நிரம்ப உள்ளதால் இங்குள்ள அனைத்து பரிமாண நிலைகளையும் பார்க்க வேண்டிய கட்டாயத்தால் நான் அப்பூஜை வேலைகளை காண காணவும் அதை கண்டு சரிவர செய்யவும் செல்கிறேன். நான் நாளை உமக்கு ஒரு ஆசி வேண்டுமென்றால் ஆசி ஒன்று உமக்கு அளித்துவிட்டு பின்பு நான் சிவராத்திரி பூஜையின் வேலைகளிலே ஆழ்ந்து விடுவேன். பிறகு சிவனை நோக்கிய தவம் ஒன்று உள்ளது எங்களுக்கு எல்லாருக்கும். அதனால் உமக்கு ஏதேனும் கேட்க வேண்டும், கேட்க விரும்ப வேண்டும் என்றால் என்னை அழைப்பீராக. மிக மிக முக்கியமென்றால் என்னை அழைத்தீர்கள் என்றால் வந்து உமக்கான ஆசியை அளிப்பேன் என்பதையும் ஊர்ஜிதப்படுத்தி அமர்கிறேன் விஸ்வாமித்திரன்.